வீட்டுக்கு அவ முன்னாடி இப்படி வந்து தொலையாத. அப்ப எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு. இல்லைன்னா இங்க இருந்து ஒரு கதை எடுத்து போய் ஊரெல்லாம் பேசுவா. அவ கண்ணு முன்னாடி வந்து தொலையாத. போய் சமையல் வேலையை பாரு.
என்னத்த சமைக்கணும்?
மருமகளே, சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா. சப்பாத்தி பன்னீர் குருமா செய்யுமா, எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
ஓ, அதையே செய், மாமா கேக்குறாங்கல்ல.
அத்தை, சப்பாத்தி செய்யணும்னா மாவு பிசையணும், திரட்டணும், உங்களுக்கு தான் கஷ்டம். நான் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடுவேன்.
சரி, அப்போ வெஜிடபிள் பிரிஞ்சு செஞ்சிரு.
அத்தை, அடிக்கிற வெயிலுக்கு நீங்க கடைக்கு போவீங்களா? காய்கறி வீட்டுல ஒண்ணுமே இல்ல, எல்லாமே வாங்கணும்.
சரி, போய் தோசையாவது சுடு.
தோசை மாவு இப்பதான் அரைச்சேன், புளிச்சு கூட இருக்காது, உங்களுக்கு தெரியாதா?
இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்ற?
வெயிலுக்கு கஞ்சி காசி குடிச்சா நல்லது அத்தை.
கஞ்சா.